அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மாநில கட்சி அங்கீகாரத்தை பெறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 18வது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்தது. இந்த கூட்டணி 40க்கு 40 இடங்களை கைப்பற்றி மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுக கூட்டணியில் 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தது. விழுப்புரம் தனி தொகுதி மற்றும் சிதம்பரம் தனி தொகுதி என்பவைகள் ஆகும். இந்த இரு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றன. இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரு தொகுதிகளில் வெற்றி பெற்றதால் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறக்கூடிய நிலைக்கு வளர்ந்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வளர்ச்சியும் தேர்தல் அரசியலும். 1972ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சி இயக்கமான விடுதலை சிறுத்தைகள் என்ற அமைப்பு மதுரையில் மலைச்சாமி என்பவரால் தொடங்கப்பட்டது. மதுரையில் தடவியியல் துறையில் பணியாற்றி கொண்டிருந்த திருமாவளவன் அவர்கள் மலைச்சாமி அவர்கள் இறந்த பின்பு அவருக்கு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்தி அவருக்கு வீர வணக்கம் செலுத்தினார். அதன் பின்பு அந்த அமைப்பினுடைய தலைவராக திருமாவளவன் அவர்களே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த அமைப்பின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி
ஒடுக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்களின் மீட்புக்காகவும் அவர்களின் விடுதலைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தது. மதுரை அருகில் நடைபெற்ற பலவிதமான சாதிய மோதல்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று குரல் கொடுத்து வந்தது. பின்பு தமிழ் பெயர் வைத்தல், ஈழப் போராட்டம் போன்றவற்றிலும் தனது தடத்தை பதித்தது. இவ்வாறு மக்களுக்காக செயல்பட்டு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது பிற்காலத்தில்
மிகப்பெரிய எழுச்சியை பெற்றது. இவர்கள் தமிழ் வழி பெயர் மாற்றம், தென்னகத்தில் மட்டுமே இயங்கி வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது வட தமிழ்நாட்டிலும் கால் பதிக்க வேண்டும் என்று விரும்பிய GK Moopanar அவர்கள் 1999ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தேர்தல் அரசியலுக்கு கொண்டு வந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கூட்டணியில் இணைந்து 2 தொகுதிகளில் போட்டியிட்டது. சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்களும் பெரம்பலூர் தொகுதியில் தடா.பெரியசாமி அவர்களும் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார்கள். 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இடம்பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி அன்றைய முதலமைச்சரான கருணாநிதியினுடைய வேண்டுகோளை ஏற்று திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் 8 இடங்களில் போட்டியிட்டது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள மங்களூர் தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. இத்தொகுதியில் திருமாவளவன் அவர்கள் முதல் முறையாக வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்றார். 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து விலகி பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் உருவாக்கியிருந்த ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் தலைமையிலான மக்கள் கூட்டணியில் அக்கட்சியின் அம்பு சின்னத்தில் போட்டியிட்ட திருமாவளவன் உட்பட அனைவருமே தோல்வி அடைந்தார்கள். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் கட்சியாக திமுக தலைமையிலான ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு தொகுதி பங்கீடு பிரச்சினை ஏற்பட்டதால் திமுக தலைவர் மு. கருணாநிதி அன்பு வேண்டுகோளை ஏற்று திருமாவளவன் எதிர் அணியில் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் அதிமுக தலைமையிலான ஜனநாயக மக்கள் கூட்டணியில் சேர்ந்தார். 9 சட்டமன்ற தொகுதிகள் அவருக்கு கிடைத்தது. இதில் 2 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றது. மங்களூர் தொகுதியில் செல்வப்பெருந்தகை அவர்களும் காட்டுமன்னார்கோவில் தொகுதியில் துரை ரவிக்குமார் அவர்களும் வெற்றி பெற்றிருந்தார்கள். இதன் பின்பு செல்வப்பெருந்தகை அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு ஏற்பட்ட பிணக்கின் காரணமாக வெளியேறிவிட்டார். 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் எதிர்க்கட்சி தலைவியான ஜெயலலிதாவுடன் இணைந்து கொண்டு இலங்கையில் நடந்தேறிய ஈழத்தமிழர் படுகொலைக்கு காரணமாக இருந்த இந்தியாவின் அப்போது நடந்து கொண்டிருந்த காங்கிரஸ் ஆட்சியையும் அதற்கு ஆதரவளித்து வந்த திமுக முதல்வர் கருணாநிதி ஆட்சியையும் கடுமையாக விமர்சித்தும் எதிர்த்தும் வந்த திருமாவளவன் அப்பொழுது அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்ததால் வேறு வழியில்லாமல் எதிர் அணியான திமுக காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இணைந்தது அவரது அரசியலில் முதல் சறுக்கல் என்று கூட விமர்சிக்கப்பட்டு வந்தது. திருமாவளவனுக்கு அப்பொழுது சிதம்பரம், விழுப்புரம் என்ற 2 மக்களவை தொகுதிகளை கொடுத்தது திமுக. திருமாவளவன் மட்டும் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முதல் முறையாக நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தொடர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் பாமகவும் இணைந்ததால் அப்பொழுது நடந்து கொண்டிருந்த திமுக ஆட்சியில் முதல்வர் கருணாநிதி மீதான எதிர்ப்பலையால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியையே தழுவியது. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தொகுதிகளில் போட்டியிட்டு திருமாவளவன் உட்பட திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்தது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மதிமுக தலைவர் வைகோ அவர்கள் மக்கள் நல கூட்டணியை உருவாக்கினார்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் மக்கள் நல கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். தேமுதிகவோடு மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகித்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 25 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது.
25 தொகுதிகளில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோல்வியையே தழுவியது. இந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் காட்டு மன்னார்கோவில் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். ஆரம்பத்தில் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்பட்ட பின்பும் கூட சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்ததாக கூறப்பட்டது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு கூட பதியப்பட்டது. இருப்பினும் மக்கள் நல கூட்டணி கட்சிக்கு அந்த தேர்தல் மிகப்பெரிய சறுக்கலை ஏற்படுத்தியது.
பின்னர் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம், விழுப்புரம் என்ற இரு தனி தொகுதிகள் கிடைத்தது. இந்த இரு தனி தொகுதியில் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்திலும், துரை ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் 6 தொகுதிகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்பட்டது. இதில் 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2 தனித்தொகுதிகளை பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தனித்தொகுதிகளிலும் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதால் இவர்கள் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுகிறார்கள். ஒரு கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் பதிவான வாக்குகளில் 8% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும் அல்லது 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும்.
அந்த நிலையை தற்பொழுது எட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரத்தை பெற உள்ளது. 25 ஆண்டு காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் மக்கள் மட்டும் அல்லாமல் எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, நசுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று இக்கட்சி குரல் கொடுத்து வருகிறது. இந்தியா முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் ஒரே இயக்கமாக இக்கட்சி செயல்பட்டு வருகிறது. தமிழகம் மட்டும் அல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்பட்டு வருகிறது. 25 ஆண்டுகால அரசியல் பயணத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற பெரும் வெற்றியாக இது பார்க்கப்படுகிறது.
இது மட்டும் அல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்ட பானை சின்னமும் அவர்களுக்கான நிரந்தர சின்னமாக அங்கீகாரம் பெறுகிறது. நன்றி.